வணக்கம். அடுத்து இன்னொரு ரொம்ப ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பை பற்றி சொல்ல போகிறேன். இந்த மருத்துவ குறிப்பு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் தனக்கு பிறக்கிற குழந்தை வந்து ரொம்ப அதீத புத்தி கூர்மையாக இருக்கணும், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்கணும், அப்படியே பார்க்க அழகாக இருக்கணும், சிகப்பாக இருக்கணும். அந்த மாதிரியான எண்ணங்களில் கட்டாயமாக பெண்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இயற்கையாக சுகப்பிரசவம் ஆகணும்னு இருக்கும். ஸோ ரொம்ப முதல்ல சுகப்பிரசவம் ஆகணும், இயற்கையாக அழகாக இருக்கணும், அறிவாக இருக்கணும், அதீத புத்தி கூர்மை. அதுக்கான ஒரு அருமையான ஒரு மருத்துவ குறிப்பை நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகு கற்பம். இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு அஞ்சாவது மாதத்துலேருந்து எடுக்கணும் தினமும். ஒன்றும் இல்லை, திரிகடுகு என்பது சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு சுண்ணாம்பில் சுத்தி பண்ணிடணும். மிளகு வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மோரில் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து பொடி பண்ணிடணும். திப்பிலியை அந்த தூசி அதெல்லாத்தையும் நீக்கிட்டு லைட்டாக வறுத்துட்டு அப்படியே வந்து பொடி பண்ணிடணும். அவ்வளோதான். மூன்றுமே சம அளவு கலந்து இது மூழ்கிற அளவு அரச கொழுந்து இலைச்சாறு ஊற்றி மூன்று பாவனை செய்யணும். மூணு வாட்டி இந்த அரச கொழுந்து இலைச்சாறு ஊற்றி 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 பாவனை பண்ணி எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான், மருந்து முடிஞ்சிருச்சு. டெய்லி காலையில் எந்திரிச்சவொடனே பல் விளக்கிட்டு இந்த திரிகடுகு கற்பம் இதிலிருந்து ஒரு மூன்று விரல் எடுக்கிற அளவு எடுத்து, அதுதான் திரிகடி அளவு, மூணு விரல் எடுக்கிற அளவு எடுத்து அப்படியே சுடு தண்ணீரில் அப்படியே கலக்கி குடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும், அதுவும் காலையில் எந்திரிச்சவொடனே எடுக்கணும். இது மாதிரி அஞ்சாவது மாதத்துலேருந்து டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் எடுத்தாங்கன்னா கட்டாயமாக அந்த குழந்த கட்டாயமாக சுகப்பிரசவம் தான் ஆவாங்க. கட்டாயமாக அந்த குழந்தை அறிவாற்றலை மிகவும் ரொம்ப அதீத புத்தி கூர்மையோடு அந்த குழந்தை பிறக்கும். சாமானிய மக்கள், சாமானிய மனுஷங்க அந்த குழந்தைக்கு பக்கத்தில் நிற்க முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட பேச முடியாது. ஏன்னா நம்ம ஒன்று ஒரு விஷயத்தை பற்றி சொன்னால் அந்த குழந்தை பத்து விஷயத்தை பற்றி சொல்லும். அந்தளவு அதீத புத்தி கூர்மை. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பக்கம் ஆயிரம் பக்கம் புத்தகத்தெல்லாம் அழகாக ரொம்ப என்ன சொல்கிறது நாள் கணக்கில் படித்து முடிச்சிடுவாங்க. அந்தளவு அதீத புத்தி கூர்மை கொடுக்கக்கூடிய ஒரு கற்பம் இது. இந்த மாதிரியான கற்பங்கள் ஒரு ப்ரெக்னென்ட் லேடிஸ் அஞ்சாவது மாதத்துலேருந்து எடுக்கும்போது இந்த குழந்தைக்கு பிரம்மன் எழுதுவார் பார்த்தீங்களா, சொல்லுவாங்கள்ல, தலையெழுத்து ஒன்ஸ் எழுதிட்டானா அதுதானே பிரம்மன் எழுதிய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய கற்பங்கள் இது எல்லாமே. நன்றி, வணக்கம்.